வணக்கம். உங்களின் அகத்திய சித்தன். எது சரிங்கிற பாடத்தில் சுயபச்சாதாபம் ஏன் வருகிறது? செல்ஃப் சிம்பதி எப்படி சார் வருது? இரண்டு காரணங்களால் வருது. முதலில் பொறாமை. அதாவது அவன் என்னை விட கம்மியாக தான் சார் மார்க் வாங்கினான், அவன் இன்னைக்கு நல்ல வேலையில் இருக்கான். ஸோ அடுத்தவனுக்கு ஒன்று வருது, நானும் அவனை மாதிரி தானே மனுஷன், ஏன் எனக்கு வரல? ஸோ இந்த மாதிரி வந்துருச்சுனாவே செல்ஃப் சிம்பதி வந்துடும். இன்னொன்று, நான் செஞ்ச தப்பால் நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மிஸ்டேக் நான் பண்ணியிருந்துருக்கக்கூடாது, அதுக்கு பதிலாக இப்படி ஒரு டெசிஷன் எடுத்துருந்துருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் பண்ணியிருந்தா இன்றைக்கி நான் வேறு லெவலில் இருப்பேன். இப்படி திங்கிங் வரும்போதும் சுய பச்சாதாபம் வரும். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில் வயலின் வாசிக்காத யாருமே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும் சார். பிரச்சனை இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தனுக்கும் பிரச்சனை இருக்கும். எப்படி பிரச்சனை இருக்குன்னா, ஒருத்தன் பணத்தை வச்சுக்கிட்டு பிரச்சனையோடு இருப்பான், ஒருத்தன் பணமே இல்லைங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ பல விதமான பிரச்சனைகளோடு தான் ஒருத்தன் இருக்கிறான். இதெல்லாம் தாண்டி போகணும். இது என்னடா பிரச்சனைகள் இருக்கும், இருந்தாலும் கவலை இல்லாமல் நம்ம வாழ முடியுமா அப்படின்னா நம்ம உண்மையை நோக்கி போயே ஆகணும். ஏன்னா அதுதான் உண்மைன்னு தெரிஞ்சு போச்சு. எது உண்மைன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நடக்கிறதுலாம் என்ன நடக்குதுன்னு தெளிவாயிடுச்சு. அப்போ நம்ம தேவையில்லாத சுய பச்சாதாபம் அடைய மாட்டோம். சுய பச்சாதாபம் வந்ததுன்னா அப்படியே கலட்டி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. தினமும் ஒரு இருபத்தோரு நிமிஷம் உக்காருங்க. நான் உண்மையை என்னன்னு தான் பார்த்துட்றேன் அப்படின்னு உக்காருங்க. எல்லாவற்றுக்கும் முடிவு வந்துடும். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.